ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்து அருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வரர் தேவே, இஜகம் வாழ இன்னருள் தாதா. நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைश्சரம். காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். அன்பார்ந்த எங்களுடைய டிவோட்டி நேஷன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370, 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது டிவோட்டி நேஷன் தொலைக்காட்சியின் வாயிலாக தற்சமயம் காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி. நான் முதல்ல ஒரு பதிவில் போட்டிருந்தேன். அதாவது இந்த 2025ஆம் ஆண்டு மட்டும்தான் 4 பெயர்ச்சி நடக்குது. சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. பொதுவாக பார்த்தீங்கன்னா 9 கிரகங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். நவகிரகங்கள் அப்படிங்கிறது 9. நவம்னா 9, கிரகங்கள்னால் குறிக்கிறது பிளானட்ஸ். 9 கிரகங்களுமே ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போயிட்டு வந்துட்டு தான் இருக்கும். கிரகங்கள்ங்கிறது நாமளும் வச்சுக்கலாம், ராசிங்கிறது வீடு. நமக்கெல்லாம் எப்படி எல்லாருக்கும் ஓன் ஹவுஸ் இருக்கோ அந்த மாதிரி கிரகங்களுக்கு வீடு அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இந்த 12 ராசிகள். அப்போது நமக்கு வீடு இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால நம்ம பிறந்ததிலிருந்து வாழ்நாள் முழுவதும் எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே, ஐயோ என்னோடய வீடு நான் எங்கேயும் போக மாட்டேன்னு வீட்டுக்குள்ளேயே யாரும் தங்கி இருக்கிறதில்ல. எல்லாரும் பல வேலைகளாக வெளியில் போகிறோம், நல்லது கெட்டதுக்கு போகிறோம், அங்கேயும் இங்கேயும் அலையிறோம். அந்த மாதிரி இந்த கிரகங்களும் பார்த்திங்கன்னா அவங்கவுங்க ராசியிலேயே தங்க மாட்டாங்க. சூரிய பகவான் எடுத்துட்டால் சிம்ம ராசி அவருக்கு சொந்த வீடு, ஓன் ஹவுஸ், அதான் அவரோட வீடு. சந்திர பகவானுக்கு கடகராசி சொந்த வீடு. செவ்வாய்க்கு மேஷம் விருச்சிகம் சொந்த வீடு. புத பகவானுக்கு மிதுனமும் கன்னியும் சொந்த வீடு. குரு பகவானுக்கு தனுசு மீனம் சொந்த வீடு. சுக்கிர பகவானுக்கு ரிஷபம் துலாம் சொந்த வீடு. சனி பகவானுக்கு மகரம் கும்பம் சொந்த வீடு. இவ்வளோதான். அதாவது சூரியனுக்கு 1, சந்திரனுக்கு 1, 2, மற்ற வர 5 கிரகங்களுக்கு 2 2, 5 2 10, இது 1 12 ராசி முடிஞ்சது. ராகு கேதுகளுக்குன்னு தனியாக வீடு கிடையாது. அப்போதைக்கு பயிற்சியாக எங்கே இன்றைக்கி நான் இங்கே எக்கோடு இருக்கணும், இது எனக்கு சொந்த வீடு, நாளைக்கு இன்னொரு இடத்துக்கு போகிறேன், அது எனக்கு சொந்த வீடு, அப்படி வச்சுப்பாங்க. ராகு கேதுகளுக்கு தனியாக சொந்த வீடு அப்படிங்கிறது கிடையாது. எதற்காக நான் முதல்ல சொன்ன பாயிண்ட், இப்போ சொந்த வீடுன்னா இந்தந்த கிரகங்கள் இந்தந்த ராசியில தான் தங்கி இருக்கும்னு நம்ம கற்பனை பண்ண முடியாது. நாம் வெளியில் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வர மாதிரி இந்த கிரகங்களும் அவங்கவுங்க ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அதற்கு பெயர் பெயர்ச்சி அப்படின்னு பேர்.
இதற்கு கால அளவுகள் அப்படிங்கிறது உண்டு. ஒரு கிரகம் ஒரு ராசியில் இவ்வளவு நாள் தான் தங்கும், நல்லா தெரிஞ்சுக்கணும். நாமளே இருக்கோம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலைக்கு ஒரு டைம் இருக்குல்ல. பொதுவாக ஒரு ஷாப்பிங் மாலுக்கு போகிறோன்னு வச்சுக்கலாம். நான் போனால் 1 ஹவரில் வந்துடுறேன், நீங்கள் போனால் 2 மணி நேரம், பக்கத்து வீட்டுக்காரன் போனால் 4 மணி நேரம், ஏற்று வீட்டுக்காரன் போனால் நாள் முழுவதும் பொழுது போக்குவான். ஒவ்வொருத்தரும் ஒரு வேலைக்கு ஒரு டைம் எடுத்துக்கிற மாதிரி இந்த கிரகங்களும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு டைம் இருக்குது. ஒரு ராசியில் இவ்வளோ நாள் தான் இருக்கும், அப்புறம் அடுத்த ராசிக்கு போயிடும். அப்படி பார்க்கும் பொழுது சூரிய பகவான் ஒரு மாத காலம் தமிழ் மாதம் 1ஆம் தேதி வந்ததுனால் பயிற்சியாக அடுத்த ராசிக்கு வந்துடுவார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் வெறும் 2.5 நாட்கள் இருக்கிறதுலே மிக குறைவான பயிற்சியாகக்கூடிய கிரகம் சந்திரன். 2.5 நாளைக்கு ஒரு பயிற்சி. நல்லா யோசிச்சு பாருங்க. சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்கிறாங்க புதுசாக. முதல்ல யாருக்கும் தெரியாது. எனக்கு நீ சந்திராஷ்டமம்டா, நான் யார்ட்டையும் பேசலடா அப்படின்லாம் சொல்கிறாங்களே. எங்களை மாதிரி மீடியாவில் சொல்கிறத வச்சு வச்சு தெரிஞ்சுட்டு எல்லாரும் தெரிஞ்சுக்கிறீங்க. சந்திராஷ்டமம்னா என்ன? சந்திரன் யாருன்னு பார்த்தீங்கன்னா மனோகாரகன், மாத்துருகாரகன் பேர். மனசுக்கும் தாயாருக்கும் அதிபதி சந்திர பகவான். இப்போ அஷ்டமம்னா 8. சந்திர பகவான் நம்ம ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வரும்பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மனோரீதியான மனக்குழப்பம், மனப்பதட்டம், எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவாக இருக்காது. நாம் பேசுகிறது என்னங்கிறது தெரியாது, தெரியாமல் வார்த்தையை விட்டுருவோம். அதனால் சண்டை சச்சரவு பிரச்சனைகள். அதான் சந்திராஷ்டமம். 2.5 நாளைக்கு ஒருக்கா பயிற்சி ஏறார். 2.5 நாளைக்கு ஒரு ராசியில் 2.5 நாள் தங்குறார். மேஷராசின்னா மேஷராசிக்கு 3 நட்சத்திரம் வரும். 2.5 நட்சத்திரம் ஒரு ராசி. அஸ்வதி, பரணி, கிருத்திகையில் பாதி. அப்போ 2.5 நாள் முடிஞ்சது. 2.5 நாளைக்கு அந்த ராசி மேஷராசி ஃபுல்லாக பிடிப்பார். ரிஷபராசிக்கு போயிட்டாருன்னா கிருத்திகையில் பாதி, ரோகிணி, மிருகசீரிஷம், இப்படி 2.5 நாளைக்கு ஒருக்கா பயிற்சி ஆகும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் சந்திராஷ்டம்ங்கிறது மாறுது. செவ்வாய், புதன், சுக்கிரன் 45 நாள். அதிகப்படியாக ஒரு ராசியில் எப்படி மிக கம்மியாக குறைவாக சந்திரனை சொல்லணும், அதிகமாக சொல்லக்கூடிய கிரகம்னு பார்த்தோம்னால் சனி பகவான் 2.5 வருஷம். சந்திரன் 2.5 நாள், சனி 2.5 வருஷம். எவ்வளோ டிஃப்ரெண்ட் பார்த்துக்குங்க. 2.5 வருஷம் ராசியில் தங்குறார். ராகு கேது 1.5 வருஷம் ராசியில் இருப்பார். குரு பகவான் 1 வருடம். சனி, குரு, ராகு, கேது இவங்க தான் அதிகமாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடியது. அதனால தான் பார்த்தீங்கன்னா எங்களை மாதிரி யூடியூப் இருக்கட்டும், மீடியா இருக்கட்டும், பத்திரிகை இருக்கட்டும், திருக்கோவில்கள் இருக்கட்டும், அதிகமாக கொண்டாடக்கூடிய விசேஷம்னு பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. இது நாளைய மட்டும் அதிகமாக மென்ஷன் பண்ணுவாங்க. ஸ்பெசிஃபிக்காக இதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இதுக்கு வழிபாடுகளும் சரி, எல்லா டிவியும் போட்டி போட்டுன்னு இந்த பதிவை போடுறதும் சரி, இந்த நாளும். அதற்கு காரணம் அதிகப்படியான நாட்கள், அதிகப்படியான தினங்கள் ஒரு ராசியில் சஞ்சரித்து நன்மை தீமைகளை செய்யக்கூடியதுனால தான் இதுக்கு முக்கியத்துவம். அதில் நாம் இப்போ பார்க்க போகிறது அப்படிங்கிறது சனி பெயர்ச்சி. 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகக்கூடிய ஹையஸ்ட் அதிகமாக தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் சனி பகவான்.
பொதுவாக ஒன்று சனி அப்படின்னா யாருன்னு தெரிஞ்சுக்கணும். சனி பகவான் அப்படின்னு எடுத்தோம்னா சூரியபுத்திரன் சனி, சூரியனுடைய குமாரன், யமனுடைய தம்பி, மாந்தியினுடைய அப்பா. பொதுவாக அவரை சுற்றி இருக்கக்கூடிய வட்டாரங்களே ஒரு கெடுதல் செய்யக்கூடிய கிரகங்கள், ஒரு கெட்ட ஒரு அமைப்பில் தான் சனி இருப்பார். அதான் பயந்துக்கிறது, சனினா பயந்துக்கிறது. குரு பார்க்க கோடி நன்மை, குரு நல்லவர், எப்போவுமே குரு யாரையும் கெடுக்க மாட்டார், நன்மையை தவிர வேறு எதுவும் செய்ய மாட்டார். சனி அப்படி எடுத்துக்க முடியாது. சனி வந்து இருக்கிறதுலே ரொம்ப கொடூரமான கிரகம். அதாவது நானும் பார்க்க மாட்டார், நீங்களும் பார்க்க மாட்டார், அவருன்னு பார்க்க மாட்டார். தன்னுடைய வேலையை கரெக்டாக செய்ய. இப்போது யமன் எடுத்துக்கங்க, 30 கோடி தெய்வங்கள் உண்டு உலகத்தில். என்னடா அது இப்போ சனி பயிற்சி பலனை சொல்கிறேன்னு சொல்லிட்டு இவர் எதோ பேசிட்டு இருக்காருன்னு நினைக்கலாம். ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியாது. சில விஷயங்கள் கூர்ந்து கவனித்தால் மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். இல்லை நான் சனி பயிற்சி டாபிக் உள்ளே போயிருந்தேன்னா 2 ராசிக்கு பேசியிருக்கலாம். ஆனால் சனினா யாருன்னு தெரிஞ்சால் தான் அவர் என்ன பண்ணுவாருங்கிறது முதல்ல தெரியும். அப்போது யமன் அப்படிங்கிறவர் எடுத்துனோம்னா 30 கோடி தெய்வங்களில் அவர் ஒருத்தர். 30 கோடி தெய்வங்களில் இருக்கிற தெய்வங்கள் அவ்வளோதான். திரையத்ரிம்சத் கோடி தேவதா. நமக்கெல்லாம் எத்தனை சுவாமி பேர் தெரியும்? சிவன் கோயிலுக்கு போனால் ஒரு 10, பெருமாள் கோயிலுக்கு போனால் 10, முருகன் கோயிலுக்கு போனால் மீதி போனால் 30 சாமிக்கு மேலே யாருக்கும் தெரியாது. ஆனால் இருக்கிறது 30 கோடி தெய்வங்கள், திரையத்ரிம்சத் கோடின்னு சொல்லுவாங்க. அது பேரை சொல்கிறதுக்கே நமக்கு ஒரு வருஷம் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா எந்த சுவாமிக்கும் இல்லாத ஒரே ஒரு பேர் யமனுக்கு உண்டு. வேறு எந்த சாமியும் அப்படி சொல்லி கூப்பிட மாட்டாங்க. யமன்கிறது ஃபஸ்ட்டு. அதுக்கு பின்னாடி ஒரு வேடு வரும். என்ன வேடு? தர்மராஜான்னு பேர். யம தர்ம ராஜா. ஏன் அந்த பேர் வந்துச்சு? சிவனுக்கு இருக்கா, பெருமாளுக்கு இருக்கா, முருகனுக்கு இருக்கா, விநாயகருக்கு இருக்கா? ஏனென்றால் தர்மத்தை கரெக்டாக கடைபிடிக்கக்கூடியவர் யமன். யாராக இருந்தாலும் அந்த நேரம் வந்துருச்சுன்னா தூக்கிடுவார், பார்க்க மாட்டார். ஐயோ இவன் நமக்கு பூஜை பண்ணா, அவன் யாகம் பண்ணியிருக்கான், இவன் கோயிலில் பூஜை பண்ணுறான், இப்படிலாம் எந்த ஒரு நல்லதையும் பார்க்குவார், கெட்டதையும். அதாவது தன்னுடைய கடமையை சரியாக செய்யக்கூடிய குடும்பத்தில் பிறந்தவர்கள் யமனும் சனியும். அதனால தான் 2 பேரும் யமாகிரஜன். அக்ரஜன்னா அண்ணன் தம்பி, யமனுடைய சகோதரன் சனி. சனி பகவான் அப்படிங்கிறவர் 2.5 வருஷத்துக்கு ஒரு ராசியை விட்டு ஒரு ராசிக்கு போகிறார். பயிற்சியாகி கடைசி 2.5 வருஷம் அப்படிங்கிறது சனி பகவான் வந்து ஏழரை சனி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏழரை சனினா என்ன? 7.5 வருஷத்துக்கு ஒருத்தனை பாடாப்படுத்தக்கூடியவர். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 ராசிக்கு 2.5 2.5 வருஷம் இப்படி வச்சுக்கணும். இப்போ வந்து சனி பகவான் எந்த ராசிக்கு போகிறார் அப்படிங்கிறத பார்க்கணும். அதாவது 2025ஆம் ஆண்டு நல்லா தெரிஞ்சுக்கணும். 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் நாள், பங்குனி மாதம் 15ஆம் நாள் சனிக்கிழமையன்று சனி பகவான் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு போகிறார். இதுதான் பயிற்சி, நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்போது மகரம் அப்படிங்கிறத விடுறார். மகரத்தை விட்டுட்டு கும்பத்தில் கடைசி 2.5 வருஷம் மீனத்தில் போய் உட்கார்றார். மீனம் ஜென்மம், அடுத்ததாக பிடிக்கிறது மேஷம். இப்போ 3 2.5 யாராக இருக்குன்னு பார்த்தா மகரத்தை விட்டுறார். கும்பம், மீனம், மேஷம். மீனத்துக்கு ஜென்மச்சனி, புரிஞ்சுதா?
கும்பத்துக்கு கடைசி 2.5 வருஷம், இவருக்கு 5 வருஷம் மீனத்துக்கு, மேஷத்துக்கு 7.5 ஆரம்பம். புரிஞ்சுதுங்களா? இப்போ கும்பம், மீனம், மேஷம் இவங்க 3 பேரும் 7.5 சனியில் பாதிக்கப்படுறாங்க. விரிவாக சொல்கிறேன், அந்தந்த ராசிக்கு சொல்லும் பொழுது என்னென்ன பலன்கள்ங்கிறத சொல்கிறேன். இதுதான் சனியினுடைய 7.5 நாட்டு சனின்னு சொல்லுவாங்க. இதில் மங்குச்சனி, பொங்குச்சனி, பாதச்சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, விரயச்சனி, கண்டகச்சனி, காரகச்சனி, மாரகச்சனி, ஜென்மச்சனி, வாக்குச்சனி, வாகனச்சனி, சரீரச்சனி, பாதச்சனி, இப்படி நிறைய வித்தியாசங்கள் இதில் இருக்குது. இதில் எந்த நிலைமையில நமக்கு இருக்கோ அந்த பலன்கள் சனியை பொறுத்த வரைக்கும் நல்லா தெரிஞ்சுக்கணும். மூன்றே மூன்று ராசிகளுக்கு மட்டும்தான் நன்மையை செய்வார். மொத்தம் 12 ராசி எல்லாருக்கும் தெரியும். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இப்படி 12 ராசி. இதில் 3க்கு மட்டும்தான் சொன்னது சனி எப்போவுமே நல்லது பண்ணுவார் 2.5 வருஷத்துக்கு. மீதி 9 பேரும் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஏதோ உங்களை திருப்திப்படுத்தணும், இந்த சேனல் பார்க்குறவங்க சந்தோஷமாக இருக்கணுங்கிறக்காக மற்ற சேனல் மாதிரி 12க்குமே ஆகா ஓஹோ டாப், இப்படி வருவேன் அப்படி வருவேன், கோடீஸ்வர யோகம், விபரீத ராஜ யோகம், தொட்டது துலங்கும் அப்படியெல்லாம் போட முடியாது. பொய் பேசுகிறங்கிற அவசியம் கிடையாது. என்ன இருக்கோ அதை நீங்கள் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் வருமுன் காப்பாற்றிக்கிறது. டாக்டர்கிட்ட போகிறீங்க, உனக்கு இந்த இடத்துல வியாதி, இதை நீ இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணி இதை சரி பண்ணிக்கோன்னு சொல்கிறவன் தான் உண்மையான டாக்டர். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, 2 மாத்திரை தரேன், சாப்பிட்டா சரியாயிரும், 4 நாள் இருப்பான் போயிடுவான், இப்படி சொல்கிறதுக்கு எதுக்கு டாக்டர்கிட்ட போகணும், பிரயோஜனம் இல்லை. இல்லை, நிறைய பேர் அதைத்தான் விரும்புகிறாங்க. நமக்கு நல்லதாக சொல்கிறார், அவர் டிவி மட்டும் பார்ப்போம், நல்லதாக சொல்லணுமே நடக்குமா, அது இருக்கிறத தானே சொல்ல முடியும். இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், நாங்கள் சொல்கிறது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க என்னுடைய கருத்து கிடையாது. 18 சித்தர்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் ஒரு சித்தர் புலிப்பாணி சித்தர்னு பேர். பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்தவர்கள் சித்தர்கள். பழனியில் பார்த்தீங்கன்னா பழனி தண்டாயுதபாணி சுவாமியை பிரதிஷ்டை பண்ணவர் போகருங்கிற சித்தர். இந்த மாதிரி நிறையா இருக்கார். போகர், பாம்பாட்டி சித்தர், அகத்தியர், இந்த மாதிரி நிறையா முனிவர்களும் சித்தர்களும் அந்த காலத்தில் ஏது கம்ப்யூட்டராவது கால்குலேஷன் ஆகுது. நாளானைக்கு வள வரும்னு நீங்கள் சொல்கிறோன்னா இவன் பஞ்சாங்கத்தில் அன்னைக்கே எழுதி வச்சுட்டாங்க. வாக்கிய பஞ்சாங்கம்னு ஒன்று, திருக்கணித பஞ்சாங்கம். நாம் பார்க்குறது இப்போ கால்குலேஷன், திருக்கணிதம். கால்குலேஷனுக்கு தான் கணிதம், மேக்ஸ். வாக்கியங்கிறது நம்மளை மாதிரி வாழ்ந்த முன்னோர்களும் ரிஷிகளும் டைரெக்டாக அவங்க ஞானத்தில் உதித்து எழுதி வச்சுட்டு போனது வாக்கிய பஞ்சாங்கம். அப்படி அவங்க எழுதி வச்சுட்டு போன அரிச்சுவடிகளும் நூல்களிலும் இருந்து இந்தந்த கிரகம் இந்தந்த இடத்துல இருந்தால் இன்னதான் நடக்கும் அப்படிங்கிறத தான் நான் நூல்களிலிருந்து விளக்க உரையாக எழுதின்னு வந்து தான் இந்த சனிப்பயிற்சி பலன்களை உங்களுக்கு சொல்கிறோம். அப்போ இது 100க்கு 100 உண்மைதான். அதனால் இதில் நன்மை தான் நடக்குன்னா நன்மை, தீமைனா தீமை தான். உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக கெட்ட கிரகம் அஷ்டமச்சனி இருக்கிறவன் சூப்பராக இருப்பான், மகாராஜாவாக ஆயிடுவான், தேர்தலில் ஜெயிச்சு பிரைம் மினிஸ்டர் ஆகிடுவான் நான் இல்லாத சொல்ல முடியாது. ஆனால் சொன்னால் தான் சேனல் ஓடும், அதையும் ஒத்துக்கிறேன். அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. எதற்காக இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம்னா உண்மையை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அதன் பிரகாரம் நீங்கள் உங்களை பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்திற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் வந்து உங்களுக்கு நடத்துகிறோம். அப்படி பார்க்கும்பொழுது சனி பகவான் அப்படிங்கிறவர் 2.5 ஆண்டுகளுக்கு நான் சொன்ன மாதிரி 3 ராசிகளுக்கு நன்மையை செய்வார். மீதி இருக்கக்கூடிய ராசிகள் யார் யார் எச்சரிக்கையாக கவனமாக பரிகாரங்கள் பண்ணிக்கொள்ளணுங்கிறத பற்றி தான் இந்த ஹெட்டிங்காக நான் பேசிகிட்டு இருக்கேன். இந்த சனி பயிற்சி நடக்கிறதுங்கிறது 2.5 வருஷம் கழிச்சு இப்போ நடக்குது. அதாவது 2025 ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கக்கூடிய குரு பயிற்சி 2025 வரும். 1.5 வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கக்கூடிய ராகுகேது பயிற்சி 2025 வருது. அதே ஒரு மிராக்கல்.
2025 4 பயிற்சியும் நடக்கிறதுனால பலவிதமான மாற்றங்கள் அப்படிங்கிறது எல்லா ராசிக்கும் நடக்க இருக்குது. அதில் சனி முக்கியத்துவம் வாய்ந்தவர். நான் சொன்ன மாதிரி அதிக வருஷம் இருக்கிறதுனால முக்கியமாக கருதப்படக்கூடிய ஒரு கிரகம். அப்பேற்பட்ட கிரகம் அப்படிங்கிறவர் சனியும் நல்லவர் தான், கொடூரமானவர் கிடையாது. இருந்தாலும் அவர் வேலையை அவர் கரெக்டாக செய்வார். எப்போவுமே நல்லவனை கண்டால் யாருக்கும் பிடிக்காது. நேர்மையான அதிகாரி யாருக்கும் பிடிக்காது. லஞ்சம் வாங்குற அதிகாரின்னா அவருக்கு 100 ரூபா கொடுத்தா காரியமாயிடுவா நான் சொல்கிறேன் அப்படிங்கிறவனா பிடிக்கும். நேர்மையாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா தூக்கி அடிச்சுட்டே இருப்பாங்க, ஒரு இடத்துல நிலையாக இருக்க முடியாது. அப்படி நேர்மையானவர் தான் சனி பகவான். அதனால் அவர் நல்லதும் பண்ணுவார், தீமையும் செய்வார். ரெண்டுமே நம்ம ஏற்றுக்கணும். இது வரும் காலகட்டத்தில் நம்ம அனுபவிக்கக்கூடிய அமைப்பை நம்ம உண்டாக்கிக்கணும். அப்பேற்பட்ட இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது வருகிற 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் நாள் நடைபெற இருக்கிறது. கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு போகிறாரு. அது சமயம் 12 ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறத நம்ம பொதுவாக தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் பொதுவாக என்ன பாடல்களில் குறிப்பிட்டிருக்கார் அப்படிங்கிறத பார்த்துட்டு விரிவாக நம்ம 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களையும் பரிகாரங்களையும் தெளிவாக பார்ப்போம். அன்பார்ந்த எங்களுடைய கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசி நேயர்களுக்கு, அதாவது சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிற தலைப்பில் இப்போ நம்ம பார்த்துட்டு வரோம். 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய சனி பகவான் இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் நாள் சனிக்கிழமை அன்று கும்பம் ராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அது சமயம் ரிஷபராசியான நமக்கு என்ன நன்மை தீமைகளை செய்கிறார் அப்படிங்கிறத தான் பார்க்கணும். பொதுவாக ரிஷபராசி அப்படின்னு எடுத்துட்டால் கடந்த 2.5 ஆண்டுகள் படாத பாடுபட்டேங்க, பலவிதமான துன்பங்கள். அதாவது துன்பம் அப்படிங்கிறதுல 2 வகை உண்டு, நல்லா தெரிஞ்சுக்கணும். சில துன்பங்களை ஷேர் பண்ணலாம், மூணாவது தெரியாத நபர்கிட்ட சொல்லலாம். சில துன்பங்களை தெரிந்தவர்களிடம் மட்டும் சொல்லலாம். சர்க்கிள் இருக்குல்ல, தெரியாதவங்ககிட்ட ஒரு உதவி, தெரிஞ்சவங்ககிட்ட, ரொம்ப நெருக்கமானவங்ககிட்ட, இப்படி எல்லாம் தாண்டி அதையும் தாண்டி யாரிடமும் சொல்ல முடியாத துன்பம் அப்படிங்கிறது இண்டிவிஜுவலாக அவனுக்குள்ள மனசுக்குள்ளே ஒன்று இருக்கும். பையன்கிட்ட சொல்ல முடியாது, மனைவிகிட்ட சொல்ல முடியாது, அம்மா அப்பா கிட்ட சொல்ல முடியாது. சில விஷயங்களை நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். வாழ்நாளில் 100க்கு 100% எல்லா உண்மைகளையும் எல்லா துன்பங்களையும் ஒருத்தன் வந்து முழுமையாக ஷேர் பண்ணுறான்னு நீங்கள் நினைக்கிறீங்க, கண்டிப்பாக கிடையாது. அவனுடைய மனசுக்குள்ளே ஏதோ ஒரு ரகசியம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தனுக்கும் இருக்கும். அப்பேற்பட்ட சொல்ல முடியாத துயரத்தோடு இருந்து வந்த ரிஷபராசி நேயர்கள், ஏன்னா 10ஆம் இடத்துல சனி இருந்தார். உத்தியோகத்தில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, வியாபாரத்தில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, பலவிதமான துன்பங்கள். அதாவது 10ஆம் இடத்துல சனி இருந்தால் என்ன பண்ணுவார்? 10ஆம் இடங்கிறது எதை குறிக்கும்? உத்தியோகம், ஜீவனம், கர்மம் அப்படின்னு பேர். தொழில், அன்றாட வாழ்க்கை, முன்னோர்களுக்கு கர்மா பண்ணுறது, காரியம் பண்ணுறது. இந்த மாதிரி இடத்துல கடந்த 2.5 வருஷமாக இருந்த சனி பகவான் பலவித துன்பங்களையும் இன்னல்களையும் சந்திச்சு வந்திருந்தீங்க. இப்போ வரக்கூடிய இடம், நான் 3 இடம் நல்லது பண்ணுவார்னு சொன்னல, 1ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம். 11ஆம் இடத்துக்கு உங்களுக்கு வரார். 10 to 11 promotion.
மிகச்சிறப்பு. 100க்கு 200% நன்மை. ஒரே வார்த்தையில் சொல்லப்போனால் விளக்க உரையே தேவையில்லை. யாரை 3 ராசிக்கு யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம், மகரம், ரிஷபம். Don't care, சனி பயிற்சி பற்றி கவலையப்பட வேண்டியதில்லை. 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம். நீங்கள் ரிஷபத்தில் இருக்கீங்க. இப்படி இருந்தாலும் என்ன நன்மைகளை செய்வார்? நான் தான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன் 2.5 வருஷமாக, என்ன தான் பண்ணுவார் சொல்லுங்களேன், அவளோட எதிர்பார்ப்பாங்க. பொதுவாக சொன்னாலுமே நான் மனிதனுடைய ஆசைங்கிறதும் துன்பம் எவ்வளோ அனுபவிக்கிறோமோ அதை மாதிரி இன்பத்துக்கும் எதிர்பார்ப்பு அதிகரிக்கும். நாளானைக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆகும், இப்போவே எத்தனை தேட்டரில் எங்கெங்கே சீட்டு காலியாக இருக்குன்னு செல்ஃபோனில் பார்த்துட்டு இருப்பான். அது இன்பம். துன்பம் அந்த மாதிரி 3 நாளாக எவனை எதிர்பார்க்குறானோ அப்போதைக்கு வரும்பொழுது அதை அனுபவிக்கிறோம். அப்போ இன்பத்தையும் இந்த சனி பகவான் 11ஆம் இடத்துக்கு வரும்பொழுது நான் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், என்னென்ன தான் நடக்கும். இப்போ எனக்கு நிறைய ஜாதகம் பார்க்குறதுனால ஃபோன் நிறைய வரும் எனக்கு. பொதுவாக ஜாதகம் பார்க்கலைன்னா கூட சாமி நான் டிவியில் பார்த்தேன், துளாராசிக்கு சொன்னீங்க, நல்லா சொல்லியிருந்தீங்க, இதில் கேட்டாலும் என் வாயால் இருக்கோ அது திருப்பி கேட்டுக்கணும், அப்போ தான் திருப்தி அடைகிறாங்க. ஏன்னா அந்த சந்தோஷத்தையும் இன்பத்தையும் மீண்டும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்கு நம்ம மனசு துடிக்கும். இப்போ இந்த புலிப்பாணி சித்தர் வந்து என்ன சொல்லியிருக்கார் 11ஆம் இடத்துக்கு சனி வரும்பொழுது அப்படின்னு பார்த்தோம்னா, சனியனே 3இல் 6இல் தயவு 11இல் இனிவரும் காலம் நன்றாம். 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடத்துல இனி வரும் காலம் பூரா நன்று அப்படிங்கிறார். எடுத்தோன்னே எடுத்ததோர் முயற்சி தனில் வெற்றி, தனிப்பெரும் யோகமாகும். எடுக்கிற முயற்சியிலெல்லாம் வெற்றி உண்டாகும். தனிய பெரிய யோகம் அப்படிங்கிறது கிடைக்கும். யோகம்னு எடுத்துட்டீங்கன்னா அதுக்கு தனியாக வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துருப்பீங்க. 250 யோகங்கள் இருக்குது ஒரு ஜாதகத்தில். விபரீத ராஜ யோகம், அஷ்டமங்கல யோகம், அஷ்டலட்சுமி யோகம், வசு யோகம், ஏசி யோகம், வாசி யோகம், தாரா யோகம், குருமங்கள யோகம், குருச்சந்திர யோகம், குருச்சண்டாள யோகம், இப்படி 250 யோகம். அந்த மாதிரி அதில் ஏதோ ஒரு யோகம் அப்படிங்கிறது இப்போல்லாம் அனுபவிக்கலாம். அந்த 2.5 வருஷத்தில் போட்டிருக்காரு பாருங்க. தனிப்பெரும் யோகம், யாருக்கு இல்லாத ஒரு யோகம் ரிஷபராசிக்கு உண்டாகும். தண்டிகை குதிரை உண்டு. இதெல்லாம் யார் வச்சிருப்பா? யானை, குதிரை, பரிவாரம், கொடையோடு வர்றது யார் வருவா? மகாராஜா தான் வருவார். ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜ கம்பீர ராஜ குலோத்துங்க அப்படின்லாம் சொல்லித்தான் ராஜாவை அழைக்கணும். ஒரு சினிமாவில் கூட வந்திருக்கு, குறிப்பிட்டு நான் அதையும் சொல்ல முடியாது, உங்களுக்கு யோசனை வந்திருக்கு நான் சொன்னோன்னே. இப்படித்தான் அவர் பராக் அப்படின்னா வராருன்னு அர்த்தம், இல்லை தள்ளி நிற்கணும் கை கட்டிக்கணும்னு அர்த்தம். இதுக்கு பேர் கட்டியம்னு பேர். கத்தியம்னா பெருமையாக அவர் வரும்பொழுது அழைப்பு சொல்லித்தான். இப்போ எப்படி கான்வே அப்படிங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அந்த காலத்தில் இதுதான் கான்வே. இந்த யானை 10 யானை போகும், 10 குதிரை போகும், கொடை பல்லாக்கு, இது இந்த மாதிரி பரிவாரத்தோடு ராஜா வராருனாலே அந்த தெருவே அப்படியே விழாக்கோலம் பூண்டிருக்கும். அந்த மாதிரி அதைத்தான் இவர் குறிப்பிடுறார். தண்டிகை குதிரை உண்டாம், அந்த மாதிரி நம்மளை கூட்டின்னு போவாங்களாம். அந்த மாதிரி ஒரு பெருமையோட பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து அதெல்லாம் அதுக்குள்ளே அடக்கம், அதெல்லாம் வரும். கனிவரும் மொழியாளோடு கலந்திடும் காமனாமே. நல்ல அழகான பெண்ணோ ஆணோ கலந்து திருமணம் செய்யக்கூடிய நேரம். அதான் நல்ல இன்பமாக பேசக்கூடிய கனிவரும் மொழியாளோடு கலந்திடும் காமனாமே. நமக்கு பிடித்த மாதிரி, நம்ம தேர்ந்தெடுக்கிற மாதிரி ஆண் வரனாக இருக்கட்டும் பெண் வரனாக இருக்கட்டும், பிடித்த மாதிரி திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு நேரம். நல்லா தெளிவு வெளிப்படையாகவே சொல்கிறேன். நிறைய பேர் இப்போ லவ் பண்ணாதவன் மனுஷனே இல்லை. 10% தான் அப்பா அம்மா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது. என்கிட்ட ஜாதகம் கல்யாணம் பொருத்தம் பார்க்குறது மற்ற ஜாதகங்கள்லாம் பார்ப்பாங்க பொதுவாக, உத்தியோகம் எப்படி இருக்குது, தொழில் எப்படி இருக்குது, கடன் எப்படி இருக்குது, இதெல்லாம் நிறைய வரும். திருமண பொருத்தம், திருமணங்கிறது இப்போ ரொம்ப கம்மியாயிடுச்சு, எவனும் பார்க்குறதே இல்லை. இப்போ எங்கள் அப்பாலாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி அதான் வரும். இப்போ எனக்கு மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகம் திருமண பொருத்தம் வந்தால் பெருசு. காலம் மாறுது, யாரையும் குறை சொல்ல முடியாது. ரெண்டாவது, ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு மனசு பிடிச்சிருச்சு, விருப்பமாக இருந்தால் கல்யாணம் பண்ணிக்கலாம், தப்பே இல்லை. அவங்க அதை கடைசி வரைக்கும் நீடித்து கொண்டு போகணும், அதுதான் அதனுடைய விஷயம். விளையாட்டு இல்லை, ஆயிரம் காலத்து பயிர்னு சொல்லுவாங்க. கல்யாணம் பண்ணணும்னு தான் அதனுடைய விஷயம் தெரியும். பண்ணுறதுக்கு முன்னாடி அது ஒரு விளையாட்டான மேட்டராக தெரியும், ஜாலியான மேட்டராக, என்ஜாய். 10 பொண்ணுங்க பேசுவாங்க, அதை எதை செலக்ட் பண்ணுறது தெரியாது. அப்போ உனக்கு என்னப்பா அப்படிம்பா. அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்று வீட்டு வாடகை கொடுத்து கரண்ட் பில் கட்டி படிக்க வச்சு அப்புறம் ஏண்டா பண்ணணும்னு நம்ம யோசிப்பான். அது இப்போ சொல்ல வேண்டியதில்லை. அந்த டைமில் அந்த வயசில் அது வந்து ரொம்ப அழகாக தெரியும். இருந்தாலும் தவறுன்னு சொல்ல வரல, அதைத்தான் நான் சொன்னதை அது மேனேஜ் பண்ணிக்கணும். அதாவது எண்டு வரைக்கும் மேனேஜ் பண்ணுறவங்க தாராளமாக லவ் பண்ணலாம். அப்படி லவ் பண்ணுறவங்க தாராளமாக இந்த காலகட்டத்தில் திருமண யோகம் நீங்கள் நினச்சதையே பண்ணலாம். அதற்காகத்தான் என்ன உள்ளே போகலை. இந்த ஜாதகத்தில் சொல்கிறதுங்கிறது கனி வரும் மொழியாலோடு கலந்திடும் காமனாமே. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி அமைப்பு ரிஷபராசிக்கு திருமண யோகம், விரும்பிய வரனை அடையக்கூடிய யோகம் அப்படிங்கிறத கொடுக்குறாரு. நல்லா புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அறையவே சனியனும் 3 6 ஆன 11 அமர்ந்திருக்கு நிறையவே பாக்கியம். இந்த 3 6 11 இருந்தால் நிறையவே பாக்கியம். பாக்கியம்னா எல்லாம் கிடைக்கிறது, உங்களுக்கே தெரியும். அவனுக்கு அந்த பாக்கியம் இல்லைடா, புத்திர பாக்கியம் இல்லைடா. பாக்கியம்னா கிடைக்கிறது, என்னென்ன தேவையோ அனைத்தும். திருமண பாக்கியம் இல்லை, புத்திர பாக்கியம் இல்லை, இப்படிலாம் பாக்கியம்னு சொல்கிறோமா இல்லையா? அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறோம்ல. இப்போ அந்த பாக்கியம் அப்படின்னாலும் என்னென்ன தேவையோ அனைத்தும் அப்படிங்கிற அர்த்தம் அதுக்குள்ள. இப்போ நிறையவே பாக்கியம், என்னென்ன வேணுமோ அத்தனை நிறைய கிடைக்கும். பர்ஸு ஃபுல்லாகும், நம்மளுடைய வங்கி லாக்கர் ஃபுல்லாகும், வீட்டில் இருக்க பீரோ ஃபுல்லாகும். பாதி 2 கட்டு வைக்கிறதுக்கும் ஃபுல் பண்ணி எடுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. எனக்கெல்லாம் என் ராசிக்கு ஒரு கட்டு கிடைச்சாலே பெருசு. இந்த மாதிரி ரிஷபராசி அப்படிங்கும்போது ஃபுல் பண்ணக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. அதுதான் நிறையவே பாக்கியம் அப்படின்னு போட்டிருக்காரு. கீர்த்தி செல்வம், கீர்த்தினா புகழ், செல்வம்னா உங்களுக்கே தெரியும் என்னென்ன செல்வம் உண்டாகுமோ. 8 விதமான செல்வங்கள் உண்டு. அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிராப்தி, பிராகாமியம், ஈசித்தம், வசித்தம். செல்வம்னா எல்லாம் என்ன நினச்சிக்கிறீங்க? 500 ரூபா நோட்டு, 100 ரூபா நோட்டு, இதுதான் செல்வங்கிறது கிடையாது. செல்வங்கிறது எல்லாமே நல்லா பேசுறது, நிறைய சாப்பிட்றது, நல்லா தூங்குறது ஒரு செல்வம் தான். பணம் மட்டும் வச்சுன்னு இதெல்லாம் இல்லைன்னா தூக்கத்தை விலை கொடுத்து வாங்க முடியுமா? அமெரிக்காவில் இருக்குங்க மாப்பிள்ளை, போனீங்கன்னா 2 லட்ச ரூபா கொடுக்குற தூக்கம் மட்டும் விலைக்கு வாங்கி கொடுங்களேன், வாங்க முடியுமா? பசியே எடுக்க மாட்டேங்குதுங்க, நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்தேன் பாருங்கள், என்ன இல்லை எனக்கு வீடு பூரா சாமான் இருக்குது, வீடு பூரா பணம் இருக்குது, தங்கம் வெள்ளியும் கொட்டி கிடக்கு, ஆனால் பசி எடுக்க மாட்டேங்குது. எவ்வளோ வேணுமோ செக் கொடுக்குறேன், ஜப்பானில் இருந்தால் கொஞ்சம் பசி எடுக்க மாதிரி பண்ண முடியுமா? அந்த நேரம் வந்தால் தான் முடியும். இதெல்லாம் தான் செல்வம். இந்த 500 ரூபா நோட்டு கத்தையாக இருக்கிறது மட்டும் செல்வம் கிடையாது, தங்கம் வெள்ளி செல்வம் கிடையாது. இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு நம்ம உடம்பு இருக்கணும், அப்சர்வ் பண்ணுறதுக்கு நாம் இருக்கணும், நம்ம உடம்பு அது தருவாயில் எடுக்கணும். பசிக்கிற நேரத்தில் பசிக்கணும், தூங்குற நேரத்தில் படுத்தா தூங்கணும். இதெல்லாம் இயற்கையாக நல்லா நடந்தால் தான் செல்வம். அவன் தான் செல்வந்தர். அந்த பாக்கியம், அதுக்கு தான் இந்த பாயிண்டே சொன்னேன். அது கிடைக்கும். 8 விதமான செல்வம் சொன்னால் அதில் இதெல்லாம் அடக்கம். அப்போ செல்வம், வாகனம், இடம் பெயர்தல், அதாவது நல்ல இடத்துக்காக போகிறது. இவ்வளோ நல்லா கஷ்டப்பட்டேன்னு ஒரு சாதாரண போஸ்ட்டில் இருப்போம், பெரிய பதவி, அந்த வாடகை வீட்டில் இருக்கிறவங்க சொந்த வீடு கட்டி போகக்கூடிய யோகங்கள் இதெல்லாம் கொடுக்குறாரு. அதாவது வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், இடம் வாங்கலாம், நிலம் வாங்கலாம், திருமண பிராப்தி உண்டு, மருத்துவ செலவு குறையுது, புத்திர பாக்கியம் உண்டு, சந்தோஷமான வாழ்க்கை, சகல செல்வங்களும் ஏற்படுது. ரிஷபராசி அப்படின்னு எடுத்துட்டோமேயானால் இந்த சனிப்பெயர்ச்சி 100க்கு 150% நன்மையை தரக்கூடிய விதமாக இருக்குது. எனவே கவலைப்பட வேண்டாம். இருந்தாலும் வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி வழிபாடு செய்து வருவது சாலச் சிறந்தது. நாம் இதுவரையிலும் இந்த 2025ஆம் ஆண்டிற்கான சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிற பலாபலங்களை பார்த்தோம். அதாவது நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் சனிப்பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது சனி பகவான் அப்படிங்கிறவர் நன்மையும் தருவார், தீமையும் தருவார். நன்மை தரக்கூடிய ராசிகள் 3க்கு மட்டும்தான் எப்போவுமே நன்மை தருவார். தெள்ள தெளிவாக சொன்னோம்னா 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடத்துக்கு வரும்பொழுது இந்த 3 ராசிகளுக்கு மட்டும்தான் நன்மையை செய்கிறார். மீதி 9 ராசிகள் அப்படிங்கிறது தீமைகளை தான் அனுபவிக்கணும். நான் தான் விளக்க முறையோட 18 சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி எழுதி வைத்த நூல்களை வைத்து தெளிவாக சொல்லிட்டேன். அதனால் இதில் பிரச்சனை இருப்பவர்கள் பரிகாரம் பண்ண வேண்டிய ராசிக்காரர்கள் அப்படிங்கிறவங்க அவசியம் அந்த பரிகாரங்களை பண்ணிக்கணும். ஏன்னா நாம் இதில் பார்க்கறது அப்படிங்கிறது பொதுவான பலன்கள் தான். ஒரு ராசி எடுத்துட்டா அதில் பல கோடி பேர் இருப்பாங்க. இப்போ எல்லாத்துக்கும் இப்போ இந்த 10 விரலும் ஒரே மாதிரி நம்ம கையிலே இருக்கிறது இல்லை. அதே மாதிரி மீனராசியிலே ஒருத்தர் பிரைம் மினிஸ்டராக இருக்கலாம், ஒருத்தர் சாதாரண நிலைமையில இருக்கலாம், ஒருத்தர் கோடீஸ்வரனாக இருக்கலாம், ஒருத்தர் அன்றாட ஆகாரத்துக்கே கஷ்டப்படலாம். அவனும் மீனராசி, அதை வச்சு நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. அவனுடைய சொந்த ஜாதகம் நாம் பிறந்த நேரத்தில் கணிக்கப்பட்ட நமக்காக உண்டான என்னுடைய ஜாதகம் அப்படின்னு எடுத்துட்டால் எனக்கு மட்டும்தான் பேசும், என்னை மட்டும் வழி நடத்தும், எனக்கு உண்டான நன்மை தீமைகளை அது செய்யும். அப்போது நமக்கு இந்த பயிற்சிகள்லாம் ஒரு பக்கம் தள்ளி வச்சுட்டும் இதுவும் பலன்களை கொடுக்கும். சொந்த ஜாதகத்தில் என்ன இருக்கோ அது கூட இது சேரும். அதில் நன்மை இருந்தால் இதுவும் நன்மையை செய்யும், அதில் தீமை இருந்தால் இதுவும் தீமையை செய்யும். அதனால் நம்ம சொந்த ஜாதகத்தை பார்த்து நன்மை இருந்தால் நன்மையையும் அனுபவிக்கலாம், தீமை இருந்தால் தீமைகளுக்குண்டான அசுப பலன்களுக்குண்டான பரிகாரங்களையும் செய்து கொண்டு வரக்கூடிய காலங்களில் நிம்மதியாக சந்தோஷமாக வாழலாம் என்று கூறி இந்த பதிவை பார்த்த உங்களுக்கு அவசியம் ஒரு முறை, ஏன்னா நாங்களாம் எங்களுடைய பாரம்பரியம் எடுத்துட்டீங்கன்னா ஒரு 58வது தலைமுறையில் நான் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கேன். முன்னோர்கள் எல்லாம் பெரிய அறிவாளிகள், வேதாந்த பண்டிதர்கள், ஜோதிடம், ஆகமம், சிவாகமம், வேதம், இந்த மாதிரி ஆராய்ச்சியாளர்கள் ஜோதிடம் ஜாதகத்தை பற்றியெல்லாம். என்னுடைய தகப்பனார் முப்பாட்டனார்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக அப்புறந்தே குருகுலம் நடத்தின்னு இருக்கோம். எங்கிட்ட 10-50 மாணவர்கள் இன்னுமே ஆராய்ச்சி பண்ணி படிச்சுட்டு இருக்காங்க. வருஷம் 50 மாணவர்கள் வெளியில் போகிறாங்க. அப்போ இந்த மாதிரி எதற்காக சொல்கிறோம்னா, ஜாதகம் அப்படிங்கிறது பெரிய கடல். அதில் வந்து ஒரு துளி விஷம் இருந்தாலும் கடலை விஷமாயிடும். அப்போ நம்ம ஜாதகத்தில் சில நன்மைகளும் இருக்கலாம், தீமைகளும் இருக்கலாம். அவைகளை நம்ம தெளிவாக ஆராய்ந்து பார்த்தால் மட்டும்தான் நம்ம 100க்கு 100% நமக்கு இந்த நன்மைகள் நடைபெறுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். எனவே நீங்கள் அவசியம் ஒரு முறை உங்கள் சொந்த ஜாதகத்தை இந்த என்னுடைய தொலைபேசி எண்ணான 9865098370 அப்படிங்கிற எண்ணுக்கு அனுப்பி வையுங்கள். தரமான முறையில் தெள்ள தெளிவாக முழுதாக தங்களுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி நாங்கள் பார்த்து எடுத்து உரைக்க தயாராக இருக்கிறோம். அதை பார்த்து அதில் வரக்கூடிய பரிகாரங்களை செய்து கொண்டு இன்று மட்டுமல்ல வாழ்நாள் முழுவதும் நன்மைகளை மட்டுமே அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை, சிவபெருமானை, பார்வதி பரமேஸ்வரனை, லட்சுமி நாராயணரை பிரார்த்தனை செய்து ஆசீர்வதித்து வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.